தூளப்பள்ளி மாரியம்மா உருத்தலைய மாட்டு. தூளப்பள்ளி மாரியம்மா.
நம்பர் 25.
ஆஹா, 25 வருகின்ற காளை, போட்டிக்காளை, பார்கோசா, நீயா நானா?
87, 87.
தூளப்பள்ளி மாரியம்மா, ஜெசிகா, உருத்தலைய மாட்டு, 25 நம்பர்.
87 கொண்டு வா. வந்துச்சா? வேற எந்த மாடும் அலோவ் பண்ணாத.
டோக்கன் நம்பர் 25, கூலிப்பள்ளி மண்டு மாரியம்மா. நாலாவது மற்றும் அஞ்சாவது பரிசுக்கு போட்டிக்கூடிய காளை. 4 மற்றும் 5க்கு வருகின்ற காளை. டோக்கன் நம்பர் 25, போட்டி சுற்று கதாநாயகன் கூலிப்பள்ளி மண்டு மாரியா, உப்புக்குட்டை சிலுக்கா. 2 நிமிஷத்துல ரிசல்ட் தெரிஞ்சிடும். தட்டி விடுறா. டோக்கன் நம்பர் 25, புல்ல வெட்டு போகும். கூலிப்பள்ளி மண்டு மாரி புல்ல மட்டு. வார நேரம் இடது பக்கம் வழிவிட்டு ஜாக பார்த்தலைவா. போட்டி சுற்று அல்லேரி மலை கிராமத்தில் டோக்கன் நம்பர் 25, கூலிப்பள்ளி மண்டு மாரி. தட்டி விடு. ஆஹா, கூலிப்பள்ளி மாரியம்மா, 25 நம்பர்.
Left, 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 Koolapalli மண்டு மாரி. Left, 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 left. 6 second 42 point.
அல்லேரி மலை கிராமத்துடைய 11ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழாவுடைய கடைசி மாடு, போட்டி சுற்றுடைய மாடு, 4 மற்றும் 5வது பரிசுக்கு போட்டி சுற்று மாடு. கிருஷ்ணகிரி மாவட்டத்து மிரட்டல் நாய் என்று பெயர் சூட்டப்பட்ட வர யார் தலைவா? கவர்ச்சி கண்ணழகு உப்புக்குட்டை சிலுக்கு. புல்லா லெஃப்ட் போகும். அப்படியே சென்டர் ஏறும். லெஃப்ட் போ, சென்டர் போகும். கண்ணு சிறுசு, ஓட்டம் அட்டகாசமா இருக்கும். கண்ணு சின்னசு, ஓட்டம் அபாரமா இருக்கும். லெஃப்ட் போய் சென்டர் ஏறும். லெஃப்ட் போய் சென்டர் ஏறும். தட்டி விடு. ஆஹா, வருகின்ற காளை எந்த தேவர்களை உப்புக்குட்டை சிலுக்கு சிலுக்கு சிலுக்கு. போட்டி காளை, கடைசி காளை, எங்கள் மலையிலே ஒரே மலை, அல்லேரி மலை, சிங்கார வீதியில் கடைசி காளை.
மாடு நிறுத்து, அப்படியே அந்த மாடு நிறுத்து. அந்த மாட்டை நிறுத்துடா, டேய். இந்த புஷ்பராஜ், இருடா. மாடு போட்டி மாடு எடுத்துக்கிறா, நிறுத்துடா. வராத அங்க, பாத்திரம் விட்டு போற. கொண்டு இருடா, இப்ப பேச.
ஆஹா, உப்புக்குட்டை சிலுக்கு சிலுக்கு சிலுக்கு. போட்டி காளை, பாஜா சாரா, லெஃப்ட், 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 உப்புக்குட்டை சிலுக்கு. 6 செகண்ட் 63 பாயிண்ட். 6 செகண்ட்.